லண்டன்கார அம்மா கிட்ட நாங்கள் மன்னிப்பாக கேட்குறோம். எங்களுக்கு இப்போ தந்த உணவு பொதி மாரியம்மா, இனி எங்களுக்கு மழை வெள்ளம் அம்மா. இப்போ எங்களோட வீடுகள் எல்லாம் வெள்ளம், உழைப்புகள் இல்லையம்மா. கடல் தொழிலாளிகள் நாங்கள், தொழில்கள் இல்லை எங்கள்கிட்ட, கூலிக்குத்தான் போகிறோம் நாங்கள்.
அங்க அந்த அம்மா என்ன?
இப்போ மழை தானே அண்ணா, மேசன் வேலைகள் செய்ய மாட்டினோம்.
ஓகே
எங்கள் சாப்பாடு கஷ்டம். நீங்கள் உங்களால் இயன்ற உதவியை.
ஓகே. கடவுளை இப்படியே கொஞ்சம் இருக்கும் போல.
நீங்கள் உண்மைக்குமே நானூறுரூவா அந்த பார்சல். ஆனால் வடிவ ஒரு ஆளுக்கு காணாதே நாங்கள். அப்போ அது எனக்கு மனசுக்கு கொஞ்சம் இதாக இருந்தபடியாக தான் நான் இன்றைக்கு சமைச்சு சாப்பிட. இப்போ நீங்கள் சா
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன். இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய வீட்டுக்கு வழியில் தான் நாங்கள் வந்து இன்று எடுத்து நிற்கிறோம். உண்மையாக ஒரு கொஞ்ச நாட்களாக வந்து நாங்கள் வீடியோ எதுக்குமே வந்து பதிவு செய்யலை. மற்ற வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் யோசிப்பீங்க, என்னடா ரூபன் மாசோட நிற்கிறான்ற மாதிரிக்கு யோசிப்பீங்க, தெரியும் தானே. உண்மையாக பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நாளாகவே வந்து நான் ஹாஸ்பிட்டலில் தான் வந்து என்னை வந்து அட்மிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து நம்மளை பார்த்தீங்கன்னா எங்களை பிடிக்காத ஒரு நபர் வந்து சின்ன ஒரு பிரச்சனையால் என்னை வந்து அட்மிட் பண்ணியிருந்தாங்க ஹாஸ்பிட்டலில். தேவைன்ற அதை கூட நான் சின்ன ஒரு பதிவு ஒன்று நம்மளை எடுத்து வச்சிருக்கிறேன். அதை கூட நம்மளை வந்து போடுறேன். அப்போ நீங்கள் என்னடா ஒரு சம்மந்தம் இல்லாமல் சொல்லிட்டு போட்டே ரூபன்ற வரைக்கும் நீங்கள் யோசிக்க தோணும். சோஷியல் மீடியா பொறுத்தளவில் எங்களுக்கு வந்து அப்படி ஒரு சில எவ்வளோதான் எங்களுக்கு பிரச்சனை எதுவும் வந்தால் கூட நாங்கள் வந்து சொல்ல மாட்டோம், சரிதானே. சும்மா ஒரு சின்ன ஒரு கட்டம் மட்டும் ஹாஸ்பிட்டலில் இருந்த கட்டம் மட்டும் தான் நார்மலாக நான் வந்து எடுத்திருக்கேன். நார்மலாக அதை நீங்கள் பாருங்க. உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னா உறவுகளே, கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ நாளைக்கு பிறகுண்டாலும் நாங்கள் வீடியோ போட்டால் கூட நீங்கள் வந்து ஆதரவு வந்து கண்டிப்பாக நீங்கள் தர்ற, நீங்கள் அதே ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கணும்னு சொல்லி நான் வந்து ஆசைப்பட்றேன். உண்மையாக பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நீங்கள் என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், லண்டனில் இருக்கிற அண்டி ஃபேமிலி தான் வந்து சின்ன ஒரு நிதியை வந்து வழங்கியிருக்காங்க, சாப்பாடு கொஞ்சம் கொடுக்கணுன்ற மாதிரிக்கு. நான் வந்து இடையில வந்து அந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வந்து நான் வந்து ஃபுல்லாகவே வந்து சொல்கிறேன். நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போ இலங்கையை பொறுத்தளவில் சரியான மாதிரிக்கு மழை, இன்னும் வந்து மழை காலம் தானே சொல்லுவாங்க, தெரியும் தானே. தை பிறந்தா வழி பிறக்குமன்ற மாதிரிக்கு தை பிறந்தால் தான் மழையுமே வந்து விடும், சரிதானே. இன்னும் வந்து ஃபுல்லாகவே வந்து மழை காலம்தான். அதான் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குடையோடு வந்து இன்ட்ரோ எடுத்து வந்து நிற்கிறேன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து இன்ட்ரோ எடுக்க வந்து வந்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய யாரப்பு என்ன பேரப்பு வினுசு வந்து எந்த வினுசு அது நார்மலாக பார்த்தீங்கன்னா இங்கேடா ரூபன் தனியாக வந்து இன்று ஒருத்தன் நிற்கிறான்னு மாதிரிக்கு நீங்கள் யோசிக்க தோணும். அம்மா தான் எப்போ சண்டை தெரியும் தானே, அம்மாவோட தான் நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். நான் அம்மா கொஞ்சம் பிஸி ஆகிட்டாங்க, உள்ளே வந்து சமையல் வேலை கொஞ்சம் செஞ்சு கொண்டு இருக்கிறபடியாக தான் நான் வந்து முன் நின்று வந்து எடுத்துகிட்டு போக மாட்ட மாதிரிக்கு நான் வந்து மேலே வந்தேன். நான் பாகம் நான் வந்து இந்த இடத்த வந்து நான் கொஞ்சம் மிஸ் பண்ணுறேன். ஏன்னா பாவம் அவங்கெல்லாம் வந்து கொமன் மூலமாக தெரிவித்து கொண்டு இருந்தாங்க, இன்னொரு ரூபன் வீடியோ ஒன்றையுமே காணையில் என்ன இப்போ உனக்கு எதுவும் பிரச்சனை அப்படின்ற மாதிரி கூட கேட்டிருந்தேன். அந்த வகையிலேயும் வந்து thank you so much. உண்மையில் வந்து முதல் நாங்கள் இப்படி தானே ரெண்டு மூணு நாளைக்கு ஒருக்கா தான் வீடியோ வந்து பதிவு செய்கிறோம் நாங்கள். அதனால உறவுகளும் வந்து கொஞ்சம் கேட்குற மாதிரி தெரியல. ஆனால் என்னோடய கதைக்கிறவங்க கேட்டிருந்தாங்க. மற்ற அந்த பிரான்ஸில் இருக்கிற அம்மா கூட சரியான மாதிரி கவலைப்பட்டவ. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரூபன் என்னடா உனக்கு வந்து இப்படி செஞ்சிட்டாங்களா அப்படின்ற மாதிரிக்கு கேட்டு உண்மையாக சரியான மாதிரிக்கு அவங்களுக்கு வந்து சரியான மாதிரி கவலை. உண்மையில பார்த்தீங்கன்னா குரல் எல்லாமே வந்து அடைச்சிருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டலில் டேப்லெட் இல்லாமல் வந்து போடுறது, ஒழுங்கான நித்திரை கூட இல்லை. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எங்களோட சேனலுக்காரர் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பாரு, நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். இப்போ போய் வீடியோக்குள்ளே யார் யார் என்னென்ன மாதிரி என்னென்ன செய்கிறாங்கன்ற வந்து வீடியோ மூலமாக பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். மற்றும்படி ஒரு தடவை வந்து கோவிக்க வேணாம். சோஷியல் மீடியாவில் ஒரு சில பிரச்சனைகளை வந்து நான் வந்து சொல்ல விரும்பலை. சரிதானே?
இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு எல்லாமே இங்கே போட்டுட்டேன் பாருங்கோ. மற்றது ஆக்களும் வந்துட்டேனே, அது எல்லாரையும் கூப்பிட போகிறேன். சாப்பிடக்கல என்ன மாதிரி என்று கூப்பிடுவோம். வாங்க வாங்கோ, நீங்கள் வந்த நீங்கள் வாங்க வரட்டும். மற்ற வாங்கோடா, ஓடியாங்க ஓடி வாங்கோ வாங்கோ வாங்கோ, வெக்கப்படாதேங்க வாங்கோ.
சாப்பிட்றதுக்கு என்னது வெக்கம்?
இங்கே இதுக்கு வாங்கோ, நீங்கள் இதில் இருங்க காலையில்.
காலையில் காய்கறி எடுத்துக்கோங்க அம்மா.
ஓம் தம்பி, கதிரை ஏற்ற இல்லை, கதிரை ஏற்ற
ஓ ஓ எல்லாரும் இந்த சோவாதே தேவை.
ஒரு சின்ன கோப்பை அந்த சின்ன பிள்ளைக்கு போட்டு கொடுப்போம்.
அதை அப்படி இருந்தீங்களா? அப்படி அம்மாக்கள் இப்போ என்னத்தில் வந்தீங்க?
ஆட்டோ இல்லையா?
ஆட்டோ ஓடிச்சு வந்தா சரி. இல்லை மச்சாங்க வரையிலையா?
ஐயா
ம்
இங்கே பாருங்க, அங்கே அதில் வெயில் சாப்பிட்ற அந்த குழந்தைகளுக்கு கொஞ்சமாக போட்டு கூடம்மா. இந்த பிள்ளைக்கு
ஆ
ஓ வாரம் நான் போட்டு கொடுப்போம்.
அவ கொடுப்பா கொஞ்சம்.
வரீன வரீன புள்ளைய தந்துட்டு சாப்பிடுங்க. என்னடா வச்சுக்கொண்டு சாப்பிடுவீங்க.
ஓமனா கொஞ்சமாக போட்டுக்கணும் அந்த பிள்ளைக்கு.
அப்ப இந்த கோப்பையை சோறு தேடுங்கோ.
கறியெல்லாம் அப்படி இருக்கும் தெரியல.
புள்ள சாப்பிடுங்க அனிதா நீங்கள்.
ஆ இது அநியாயம் இல்லை, கணக்கம் இல்லையம்மா.
அது சாப்பிட மாட்டேன். ஓ
சரி என்னங்கோ
எனக்கும் குறைச்சி தாங்க பேச.
சாப்பிடுங்க நீங்கள் முதல்.
சாப்பிடுங்க. உங்க கொஞ்சம் தான் சாப்பிடுங்க.
எப்படி சாப்பாடு எப்படி இருக்கு?
அது வாகனி வைக்கல.
சும்மா சொல்லக்கூடாது. ஏ
வாரம் குட்டிக்கு நீ எடுத்தோண்டார். இல்லை சின்ன கோப்பைக்கா போட்டு கொடுப்போம், அது கணத்து போட்டு பாருங்க பாருங்க சின்ன பிள்ளைய போட்டு சொல்லுங்க. சமைக்க நான் விரும்பினது காரணம், போன முறை நீங்கள் பார்சல் கட்டி சாப்பிட்ருப்பீங்க.
ஆ
உண்மைக்குமே நானூறுரூவா அந்த பார்சல். ஆனால் வடிவ ஒரு ஆளுக்கு காணாதே நாங்கோ.
அநியாயம் காணும்.
அப்போ அது எனக்கு மனசுக்கு கொஞ்சம் இதாக இருந்தபடியாக தான் நான் இன்றைக்கு சமைச்சு சாப்பிட. இப்போ நீங்கள் சாப்பிட்டு தானே இல்லை, ஒரு கொஞ்சம் சாப்பாடு தாங்கோன்னா நாங்கள் கட்டி தரலாம்.
சாப்பிடலோ அது
இது பார்சல் எடுத்தால் உண்மைக்குமே அது ஒரு நட்டமே நாங்கள்.
நட்டம், சரியான நட்டம் பிள்ளை, அப்படி எடுக்காதீங்க.
அதெல்லாம் அப்போ உண்மைக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் என்னுடைய மச்சாலும் தான் சேர்ந்து சமைச்ச நாங்கள். எப்படி இருக்குது சாப்பாடு?
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு.
சும்மா சொல்லக்கூடாது. வீடியோ காட்டி ஆனால் எனக்கு பிடிக்கல. நான் சாப்பிட்டுனா பெருசாக டேஸ்ட் அஞ்சே இந்த வருது கதைங்க.
நல்லா இருக்கு. சம்பளம் சாப்பிடாதீங்க, வெங்காய சம்பளம்
உப்பு உப்பு காணாதான்.
தாரது. ஆ
எப்படி பாத்தியில் இப்போ தான் கதை வருது வழி.
சரியான வெங்காய சம்பல் போடாதீங்க.
ஆ அப்புறம் என்ன?
ஆ
ஓ கடைசியில் ஒன்றும் போட நான் சொல்ல போயோட.
இல்லை இல்லை, வெங்காய சம்பல் சரியா மறந்துடு போட்டுருங்க.
ம் சரி, குழந்தா பிள்ளை நான் வச்சிருக்கேன், நீங்கள் சாப்பிட்றீங்களா? ஆ சரியா,
ஏ ஆ சரி.
சரி சரி.
இல்லையா? நம்பி
மற்றதெல்லாம் நல்லா இருக்கு.
சும்மா சொன்னாங்க. என்னத்தான்
மற்றது ஓ இப்போ இருத்தி சாப்பிட்றதுக்கு மீடியா பொறுத்தளவில் ஒரு சிலருக்கு கொஞ்சம் முகம் காட்டுறது கொஞ்சம் விருப்பம் குறைவு தான். அப்போ அதை நாங்களும் பெருமளவு எடுக்காமல் நார்மலாக ஆண்டாலும் நாங்கள் இப்படி உறவுகளை கொடுக்குறோம்ன்றதை நார்மலாக எடுங்கோ என்ன.
ஓம் புள்ள, இந்த உறவுகள்கிட்ட கேட்குறேன். நாங்கள் எங்கேயோ இருந்து ஆட்டோ காசு கொடுத்தானம்மா, நாங்கள் இந்த சாப்பாட்டுக்கு நீங்கள் கூப்பிடுறீங்கன்ட்டு வாரோம் என்ன.
ஆ
இதே சமயத்தில் இந்த தார உறவுகள் எங்களுக்கு ஒரு பொதியாக ஒரு பத்து பேருக்கு இந்த வாரவைக்கு மட்டும் தரலாம் தானே அம்மா.
அதுதான் அந்த இருக்கு பாருங்கோ, இங்கே இருக்கு பொதிகள். அதான்
அதே நாங்கள் கொஞ்சம் கூட உதவி கேட்குறோம் இந்த மழைக்கு.
ஆ கூட மழை காலம் தானே.
ஆ கூட மழை காலமண்ணா.
மழை காலம் அம்மா, நாங்கள் உள்ளதான் சொல்லி கேட்குறோம். நீங்கள் இந்த சாப்பாட்டுக்கு கூட எத்தனையோ பேர் எங்களுக்கு வச்சு சோத்துக்கு போகிறது இங்கே இருந்தாங்க
அதுதான். ஆ அப்படி ஒரு கேவலமாக
ஆ அப்படியே
விளங்குதாம்மா.
கேட்குறேன்.
கதைக்கு.
நாங்கள் ஏன் வாரோம் இதில், நாங்கள் இல்லாத நாங்கள்
ஆ அது
அப்போ இப்படி கொடுக்குற பொதியில் சாப்பிடாட்டாலும் கொஞ்சம் நிறைய பொதிகளாக கொடுத்தாலும் அவர்கள் வீட்டை கொண்டே சந்தோஷமாக சமைச்சு சாப்பிடுவேன்.
வேறு என்னம்மா சமைச்சு சாப்பிடுவோம்.
ஒரு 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 ஐயாயிரம் ரூபா பொதி என்றால்
ஆ சரி சரி சரி.
ஐயாயிரம் ரூபா பொதிக்க வேண்டி தந்தானே யாவைக்கும் ஒரு புண்ணியம், உங்களுக்கும் ஒரு புண்ணியம்,
ஒரு பதினஞ்சு நாளைக்கு நான் சமைச்சு சாப்பிடலாம்.
பெரிய ஒரு புண்ணியமாக இருக்கும்.
சாப்பிட்ற எங்களுக்கும் பயிராறும்.
ஒரு அஞ்சு குடும்பம் என்றாலும் அதுக்குள்ள ஒரு கஷ்டப்பட்டு கொஞ்சம் தெரிவு செய்து.
தெரிவு செய்கிறேன். அஞ்சு கஷ்டப்பட்டு தெரிகிறேன், நீங்கள் கொடுக்க மாட்டீங்களம்மா. நாங்கள் உங்கள்கிட்ட நம்பி வாரம் எங்களுக்கு தான் விளங்குதோம்.
சரி சரி, ஓகே ஓகே,
அங்கே போனால் தம்பிக்கு தெரியுமா, அங்கே சண்டைகள் வரும்.
ஓ எல்லாம் கஷ்டப்பட்டா சரியா.
எல்லாரும் கஷ்டப்பட்டவை, எல்லாம் கஷ்டப்பட்டவை. அங்கே ஒருத்தர் உள்ள வேண்டி இல்லையா.
தரைக்கு தரையில உனக்கு தேவைன்றதுல சண்டை பிடிக்கணும்.
சரி.
இன்றைக்கு ஒரு ஆள் சொன்னது, ஐயா ஐயா இந்த சோத்துக்கு ஒரு கிலோ இங்கே இருந்து போகிறத நான் சொன்னேன், இங்கே வேற
மழை
ஆனால் எங்களை நேசித்து வந்த உறவுகளுக்கு நான் கண்டிப்பாக இவ்வளோ உறவுகளோட கதைக்கிறேன். அவர்கள் தந்துட்டால் கண்டிப்பாக இப்போ எங்களை நேசித்து இங்கே வந்திருக்கிறீங்களோ அவைக்கு பொதிகள் எப்படி தரீனேன்ற பார்த்து உங்களுக்கு நாங்கள் கூப்பிட்டு தருவோமா?
நான் நான் சொன்னேன், இங்கே பாருங்க, நாங்கள் இந்த சாப்பாட்டுக்கு தான் அதுகள்கிட்ட போகிறோம், நாங்கள் அதுக்கு பெருமை காட்டி நிற்க மாட்டோம். அதுகள் சர்ச்சலாக தான் அதுகள் கதைச்சு ஒரு ஐயாயிரம் ரூபாய் சாமான் தரேக்க நீங்கள் அடிபடுறதை எங்களுக்கு தாரன்னு சொல்லி
அதான்
ஆ அதுதான் அதுதான் அதுதான்.
நான் முதல்ல கேட்டேன்னா இப்போ ஒரு ஆள் வரைக்க
அந்த அம்மாவுக்கு கறியெல்லாம் பார்த்து விட்டு கொடுங்க.
நான் கேட்டேன், நான் வேண்டாம் அம்மா, வேண்டாம்.
ம். இன்றைக்கு இது ஒரு சாப்பாடாக இருக்கு, நாளைக்கு ஒரு பெரிய ஒரு உதவி வரேக்கில்ல.
அதுதான் அம்மா நானே சொல்லுவேன்.
நான் அறிவிக்க அந்த வராதவ கொஞ்சம் யோசிப்பினே. என்ன தண்ணி தருதா?
கண்டிப்பாடு
ஆ இப்படி போடாதீங்க அம்மா, இப்படி போடாங்க, போட்டல.
ஆ, அப்படி போடாதீங்க.
அவ கட்டி தரு.
ஐயா கொண்டு போப்போம்.
இல்லை நான்
நான் கட்டி தரலாம், நான் கட்டி தரலாம்.
நீங்கள் எல்லாம் சாப்பிடுங்க, நான் கடித்தரலாம்.
சாப்பாடு கட்டுத்தார் அப்போ காண ஓகே.
காணுங்க அந்த.
அந்த அந்த ஐயா
இல்லை அது பிரச்சனை இல்லை, நான் சாப்பாடு கட்டுத்தரேன், கொண்டு வாங்க.
நாங்கள் உங்கள்கிட்ட அவருக்கு கட்டியும் தரலாம், சாப்பிடுங்கோ, பிரச்சனை இல்லை.
சாப்பாடு கட்டுத்தரேன், நீங்கள் இதை கொண்டு போக வேண்டியது.
தண்ணி கட்டு நீங்களே தாங்க சோறு போடு, வரும் சோறு போடு.
நீங்கள் சாப்பிடுங்க அம்மா, நாங்கள் கட்டி தரோம். நீங்கள் சாப்பிடுங்க, வருவேன்.
அப்
சாப்பிட்டு வச்சேன்.
வீடியோ எடுக்கபடியாக கொஞ்சம் சாப்பிட தான் கிடக்கு போல.
அவ புள்ளைய விட்டுட்டு வந்தபடியா கொஞ்சம் இதை அனுக்கினேன்.
நான் உள்ளே விட்டு வந்தேன். பையன் கட்டிட்டீங்க நீங்கள் உங்களுக்கு சார்.
அப்பம்மா அப்பம்மா அப்பம்மா.
ஆ இல்லை இல்லை இந்த புள்ளைய
ஆ என்னண்டு
மூன்று வயது புள்ள.
இவா இவா புள்ளைய விட்டுட்டு வந்தா அதால் சாப்பிட பஞ்சு படுறா. தாங்க கொஞ்சம் சோறு போடு.
கூட எப்படி உண்மையெல்லாம் இருக்கும்.
நல்லா இருந்தது. ஓ நல்லா இருந்தது.
உப்பு கூட்டிட்டேன்னு சொல்லிப்பீங்கன்னா
அது குழைச்சி சாப்பிட நல்லா இருக்கும்.
குழைச்சி சாப்பிட இல்லை, மற்றபடி சாப்பிடல அவளே.
உப்பும் கூடிட்டு தான் நல்லா இருந்தது.
நல்லா இருக்கும் தான்.
சரி ஓகே, என்ன நீங்கள் சொன்னீங்க தானே ஏதோ கதைக்கணும் அப்படின்னு சொல்லி.
இப்போ மழை தானே அண்ணா, மேசம் வேலைகள் செய்ய மாட்டினோம்.
ஓகே
எங்கள் சாப்பாடு கஷ்டம். நீங்கள் உங்களால் இயன்ற உதவியை எங்களுக்கு ஏன் தர விரும்பினா தாங்க.
ஓகே சரி, உங்களோட கணவர் என்ன வேலை செய்கிறார்?
அவர் மேசம் வேலையை தான் செய்ய போகிறவர். இப்போ மழை தானே போகிற இல்லை மேசம் வேலைக்கு.
ஆ உங்களை பிள்ளைகளையும் இருக்கா?
உங்களை எங்களுக்கு சாப்பாட்டுக்கு ஒரு பொம்பளை புள்ளி ஒன்று இருக்குது எனக்கு, மூன்று வயசில்.
பொம்பளை பிள்ளைங்க எத்தனை வயசு இப்போ உங்களுக்கு?
எனக்கு இப்போ இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு வயசா?
ஓ
இருபத்தொரு வயசில் கட்டிட்டீங்களா அப்படியே?
ஓ
ஆ அவர் இப்போ உங்கள் வீட்டையா இல்லை
அவர் வீட்டாக நிற்கிறார். மழை தானே போகிற இல்லை வேலைகளுக்கு.
அது வீட்டை இங்கே வந்து சாப்பிட்டு போகிறது பிரச்சனை இல்லை அவருக்கு?
இல்லை இல்லை கஷ்டம்தானே அண்ணா, அது பிரச்சனை இல்லை.
சோசியல் மீ அது சரி, சோசியல் மீடியாவில் வீடியோ போடுற எல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இல்லை தானே?
இல்லை இல்லை பிரச்சனை இல்லை எனக்கு.
பிரச்சனை இல்லை தானே? அதான் எல்லாம் கேட்டுட்டு தான் எல்லாத்தையும் செய்யணும் நாங்கள்.
இல்லை. ஓ
ஆ ஒன்று உங்களுக்கு என்ன மாதிரி நீங்கள் ஒன்றும் கதைக்க மாட்டீங்களா அப்புறம்?
எங்களும் கஷ்டம் தான்.
ஆ
கூலி வேலைக்கு போகிறோம், மேசம் வேலை கூலி வேலைக்கு. இப்போ மழைக்காண்டி வேலை இல்லை.
ஆ ஆ மற்றபடி வேலை இருக்குது,
ரெண்டு மற்றபடி வேலை இருக்குது, மழை என்றபடியாக வேலை இல்லை.
வேலை இல்லை. ஆ உங்களுக்கு என்ன மாதிரி?
ஆ ரெண்டு பிள்ளைகளும் இருக்குது.
ஆ
பத்து வயசு ஒன்றுக்கு, ஒன்றுக்கு அஞ்சு வயசு.
ஓகே.
ம் அதான் மழைக்கா கொஞ்சம் உதவி செய்யும்.
ஆ, மற்றவங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல போல். நீங்களாம் சொல்லியிருந்தீங்கண்ணே வீடியோவில் பிரச்சனை இல்லை, எங்கள் கஷ்டத்தை தான் நாங்கள் கதைக்க போகிறோம்னு மாதிரி.
ம் ம்
நீங்கள் பேச நினைக்கிறீங்க சொல்லுங்க.
எனக்கு புருஷன் ரெண்டாம் கல்யாணம் கட்டிக்கிட்டேன்.
ரெண்டாங்களே உங்கள்கிட்ட இடமுங்க பவனியா?
நானும் வவுனியா.
ஓகே.
நானும் ரெண்டு பிள்ளைகளும் தான் சரியான கஷ்டம். அம்மா தான் பார்க்குறேன். வேறு ஒரு உதவியெல்லாம் ஒன்று இல்லை.
அம்மா என்ன வேலை செய்கிறா?
அம்மா வீட்டில்
வீட்டு வேலை செய்கிறா. இப்போ எங்கே இருக்கிறீங்க?
இப்போ நான் இல்லை. நான் எனக்கு வருத்தம் இருக்குது.
என்ன வருத்தம்?
இருந்துட்டு வலிப்பு வாரது.
வலிப்பு வருதா? ஓகே. ஆ
அப்போ இன்றைக்கு அக்கா வீட்டை வந்தாக்குறேன், இங்கே வந்தேன் நான்.
ஆ இப்படி சாப்பாடு கொடு
மற்ற எனக்கு வேறு ஒரு உதவி எதுவும் இல்லை.
ஒன்றும் இல்லை. எத்தனை பிள்ளைகள் இருக்கு உங்களுக்கு?
அம்மா தான் ரெண்டு பேரும், ஒரு ஆம்பளை பிள்ளையும் ஒரு பொம்பளை பிள்ளையும்.
ரெண்டு பிள்ளை. ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா? ஆ சரி, கண்டிப்பாக நான் இந்த வீடியோ வந்து நான் போடுவேனுங்க. போட்டு உண்மையில் யாராச்சும் இப்படி சாப்பாடு பகுதியோ இல்லாட்டா சும்மா இப்போ மழை காலம் தானே, எதுவும் இப்போ சாமான் அதாவது இந்த பொதியல் எதுவும் கூட தந்தால் நான் கண்டிப்பாக கொண்டு வந்து தருவேன். என்ன நீங்கள் வந்து இப்போ காசு பணம் கேட்கல, சாப்பாட்டு பகுதியை தான் நான் கேட்குறீங்க. அப்போ கண்டிப்பாக புலம்பெயர்ந்த மக்கள் யாருன்னாலும் ஒரு ஆளுண்டாலும் ஹெல்ப் பண்ணுவேணும். சரிதானே? கடுமையாக யோசிக்கிறீங்க நித்திரையோ
வேலை வீட்டை சாப்பிடு.
வேறு எதுவும் சொல்ல போகிறீங்களா?
இல்லையா, நான் அவையல் பார்த்துட்டு எங்களுக்கு உதவி எதுமா தங்களால் இயண்டா செய்யட்டுக்கு.
இல்லை, கண்டிப்பாக நான் ஒரு சின்ன ஒரு காய் வந்து கொடுக்குறேன். சரியா?
சரி அண்ணா.
இனி ம மழைக்கு வெள்ளம் நிற்கும் வீடு வெள்ளம்.
அவைய யோசிப்பினா தானே, இனி மழை தானே மேசம் இல்லை சீமேந்துகள் எல்லாம் ரெண்டும் தானே.
ம் சரி, அப்போ ஓகே தானே?
அவ்வளோ. ஓ.
காய் சாப்பிட்டீங்களோ? இது என்ன ஒரு பறவை காவடி கிடக்கு. என்ன சாப்பிடுவீங்க? சாப்பிட்டீங்களோ? பிள்ளை அம்மா அங்கே தண்ணி விட இருக்குது பிள்ளைக்கு. பிள்ளை தண்ணியை கொண்டு கொடுங்க. தச்சு தண்ணியை கொண்டு கொடுங்க. தச்சு கொண்டு கொடுங்க. ஆ தண்ணி குடிங்க குடிங்க.
இந்த இவா ஆ
இதை இதே உங்கள்ட ஆ இதான் பார்த்தீங்கன்னா ஒருவர்களே இவங்கண்ட வந்து மகள் என்ன.
ம் அவரும் இல்லையா, ரெண்டு பிள்ளைகளாம் பார்த்து பார்க்குற உறவுகள் இதுகளை
சரி சரி, அந்த அம்மா டக்குன்னு இந்த பொதியலை கொடுங்க. ஏன்னு நான் மழை வர போகுது. அங்கே அந்த இருக்குது டக்கு டக்குன்னு நீங்கள் கொடுத்து விட்டீங்கன்னா ஓகே இருக்கும் நினைக்கிறேன்.
அங்க அடுத்து கூட என்ன?
ஆ அப்போ
ஆ சரி வேணும்.
இந்த லண்டனில் இருக்கிற அன்றா தான் தந்தவங்க இவ்வளோமே. என்ன சொல்ல போகிறீங்க? ஒரு பதிலேயும் காணையில்.
நான் சொன்னாதான் நன்றி என்று நீ கவனிக்க.
ஆ சரியா, அப்படியே ஏன்னா காது கேட்குற குறைவு தானே.
வேண்டுங்க.
அப்போம்மா ஒரு இடத்த நின்று நின்று கொடுங்க.
அதிலே நிற்க வந்திருப்பின.
ஆ நன்றியா. இதிலே வந்து வந்து வேணுங்க கோவிக்காங்க ஒரு ஆள்.
ஓமாம் ஆமாம்.
அங்க அந்த அம்மா மகா என்ன?
அவ இருப்பா உள்ளுக்கு வந்து அப்படியே.
எல்லாரும் இவ்வளவு தூரம் தான் போனு இருக்கிறான்.
லண்டனுக்கு ஆண்டிக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
நன்றி அம்மா, நன்றி.
ம் சரி, கவனம் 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 கவனம். கொஞ்சம் இருந்துட்டு போகிறா போங்க.
அங்கால இருக்க.
என்ன இல்லை, இருந்துட்டு போவா.
அதானே மழையும் வேறு.
மழை நேரம் எங்களுக்கு ஆட்டோ வர வேணும்.
வேண்டும் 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 நான் கொண்டு போய் அங்கே வைக்கிறேன்.
லண்டனில் இருக்கிற ஆன்ட்டிக்கு சொல்ல போகிறீங்களே?
லண்டனில் இருக்கிற அன்றைக்கு மிக மிக நன்றி அம்மா உங்களுக்கு. எங்களுக்கு ஒரு நேரம் உணவும் தந்து ஒரு நாள் சமைக்கிற அரிசியும் தந்ததுக்காக கோடா கோடி நன்றி.
உண்மையில் அவ்வளவும் காணும். மனுஷன் கஷ்டப்படுற என்னத்துக்கு? சாப்பாட்டுக்கு தானே.
கஷ்டப்படுறது சாப்பாடு.
ம்.
இந்த பிள்ளை தந்தாது.
சரி, அவ சாப்பிடாதவ இதில் வர.
அம்மா அந்த லண்டன்கார அம்மா கிட்ட நாங்கள் மன்னிப்பாக கேட்குறோம். எங்களுக்கு இப்போ தந்த உணவு பொதி மாரியம்மா, இனி எங்களுக்கு மழை வெள்ளம் அம்மா. இப்போ எங்களோட வீடுகள் எல்லாம் வெள்ளம், உழைப்புகள் இல்லையம்மா. கடல் தொழிலாளிகள் நாங்கள், தொழில்கள் இல்லை எங்கள்கிட்ட, கூலிக்குத்தான் போகிறோம் நாங்கள். எங்களோட பக்கம் ஒரு முப்பது நாற்பது பேர் சரியான ஒரு கஷ்டப்பட்ட குடும்பங்கள். எங்களுக்கு நீங்கள் இந்த பொதியை ஒரு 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 பத்து பேர் உங்களால் எண்டவைக்கு எத்தனை பேருண்டாலும் நீங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபா பொதியாக தந்தால் கூட நாங்கள் ஒரு ஆறு ஏழு நாளைக்கு வச்சு சாப்பிடுவோம்மா. உங்களோட புண்ணியத்தால் இந்த உதவியை நீங்கள் செய்யுங்கம்மா. எங்களோட வீடெல்லாம் வெள்ளம். எனக்கு அம்மா இருக்கிறா, என்னால் நடக்க முடியாது. எனக்கு அம்மா இருக்கிறா, அம்மா படுக்கையில் கிடக்கிறா. அவளுக்கு ஒரு தரம் வந்து இன்னும் ஒரு உதவியும் செய்ய இல்லையம்மா. நீங்கள் இந்த இதை இதை கதைச்சு அந்த பிள்ளைகளோட கதைச்சு எங்களுடைய அம்மாவுக்கு ஏதாவது அவக்கு கண் ரெண்டும் தெரியா, காது கேட்கா, கால் ரெண்டும் நடக்க மாட்டா, படுத்த படுக்க எங்களுக்கு கஷ்டம். அவ வந்து அடிப்படை வசதிகள் செய்ய எங்கள்கிட்ட வழி இல்லை. எங்களுக்கு தயவு செய்து எதுவும் இறங்கி எங்களுடைய அம்மாவுக்கும் ஏதும் ஒரு உதவி செய்ய செய்தால் மிகவும் நன்றி அம்மா. நன்றி உங்களுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்கள் எல்லாருக்கும் இந்த சாப்பாடு கட்டி கொடுக்குறது காரணம் அவர்களுடைய வீட்டில் ஒரு இறந்த தினம் வந்ததால் அவ இருந்து சாப்பிட இயலாது. அவர்களை தான் கடைசியாக வந்தவ வாங்கி கொண்டு போகிறதுக்கு இவருமே தவறாக நினைக்காங்க. என்ன மற்றவைய சாப்பாடு இருத்தி கொடுத்துட்டு இவைக்கு கட்டி கொடுக்குதுன்னு மட்டும் இவரும் தவறாக நினைக்காதேங்கோ. மற்றதவை மேலாதவை இருந்து சாப்பிட இயலாத அப்படி அங்கே கொண்டே சாப்பிட போயினா தான் பொதியும் சாப்பாடும் கொடுக்கும். நாங்கள் லண்டன் அன்றி தான் உங்களுக்கு சந்தோஷமாக திருப்பியும் தந்திருக்கிறா. அன்றைக்கும் தந்தவா இன்றைக்கும் அவ தந்திருக்கிறா. மழை நேரம் சந்தோஷமா சாப்பிடுங்கோ. சரி இந்தாங்கோ.
நன்றி அம்மா.
ஆ இன்னும் இதை போல மேலும் மேலும் உறவுகள் கதைச்சிருக்கீங்கன்னா தந்தால் கண்டிப்பாக கூப்பிட்டு தருவேன். எல்லாம் யோசிக்காதேங்கோ. சரியோ? சந்தோஷமா சாப்பிடுங்க. என்ன? ம் வாங்கோ. இந்த பிள்ளை முதல் அந்த எங்களுடைய சாப்பாட்டுக்கு அந்த காலையில்லாமல் அந்த கை வச்சு கொண்டு வர அஞ்சாக்கு திடீரென முட்டும் வந்ததால் தான் முதல் அந்த பொதி எடுத்திருக்கிறீங்களே என்ன? அப்போ உங்களுக்கு அந்த பொதி தரையில்லை. ஆனால் இவ முதல் பதிவிலையும் இல்லை. இப்போ புதுசாக தான் இவ வந்திருக்கிறா. ஆனபடியாக இந்த பிள்ளை புருஷனும் கைவிடப்பட்டிருக்கிறா ரெண்டு குழந்தைகளோட. அதனால் இவாக்கும் இந்த பொதிகையும் கொடுத்து ஒரு வாச சாப்பாடும் கொடுக்குறேன். இந்தாடா சந்தோஷமும் நன்றியா.
சந்தோஷம், நன்றி.
மற்றது நீங்கள் சாப்பிடையில பொதி வாங்கியிருக்கிறீங்க, வாங்க சாப்பாடு பொதி வாங்கிட்டீங்களே இல்லை? ம்
Thank you.
அதே அதே மாதிரிங்க அந்த மாலினி வாங்க பிள்ளை இருக்கா நீங்கள்.
குறைநிக்காதேங்கோ. மாலினி தான் உங்களுக்கு எல்லாரையும் டிடேஸ் பண்ணி அந்த எல்லாரையும் அனுப்பி விட்டது. அந்த புள்ள கை குழந்த திடீரென மழை வந்ததால் ஆட்டோ பிடிச்சி வரையலாதாம். அப்போ நடுவ வாரவள் கர்ப்பிணியாக இருந்து மிஞ்ச குழந்தை கிடைச்ச அந்த அவாதான் இந்த சாமானை கொடுத்துட சொல்லியிருக்கிறா. இடையில வந்து கொண்டு இருக்கிறாவாம். அப்போ இந்த புள்ள கொண்டு அவாவுக்கு கொடுக்கும். எவருமே தவறாக நிற்காங்க குழந்தை பிள்ளையோட. இப்போ மாலினிட்ட கொடுத்துட்றீங்களே. சரி, சந்தோஷம்.
சரி வேற
ஆ சரி, நீங்கள் கூட வச்சுக்கோங்க.
இது நடந்து போகுது.
ஆட்டோ இல்லையம்மா, ஆட்டோ
ஆட்டோ ஒரு ஆளில் வந்தது, மற்ற சைக்கிளில் வந்ததா?
ஓகே, பார்த்தீங்கன்னா போறினம் நாங்கள் போறினம்.
ஆட்டோல வா. ஆ அப்போ சரி, அப்போ ஆட்டோவில் நான் கொடுத்துருவோம். ஆ சரி, அப்போ வாங்க. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா உறவுகளே, நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைவான ஒரு சாப்பாடு தான் இன்றைக்கு நான் கொடுத்தேன்னா. அவ இருபத்தஞ்சு பேருக்கு சாப்பாடு கொடுக்க சாப்பிடுங்கன்னு சொன்னவா. எந்தெந்த வீட்டுக்கு பார்த்து வெளி உறவுகளுக்கு பதினஞ்சு. ஆனால் நாங்கள் இன்றைக்கு முப்பத்தஞ்சு பேருக்கு நாங்கள் சாப்பாடு கொடுத்து சந்தோஷமாக சாப்பிட்டுருக்கிறோம்.
கட்டி கொடுத்து விடுறேன்.
கட்டி கொடுத்துருக்கிறோம். பொதி பதினஞ்சு பேருக்கு கொடுத்துருக்கிறோம். உண்மைக்குமே சந்தோஷமாக எனக்கு இன்றைக்கு தான் ஒரு சந்தோஷமாக இருக்குது. சமைச்சு நாங்கள் கேட்குறவைக்கு கூட கூட கொடுத்தது.
பச்சை மிளகா
நீங்கள் எப்படி சாப்பாடு எப்படி இருக்கும்?
வேற லெவல்.
உண்மைக்குமே மழையண்டும் இல்லாமல் ருசி ஆக்கள் எல்லாரும் கூட நின்று உதவி செய்து என்னுடைய சமையலை முடிச்சிருக்கு.
வேற லெவல்ல நான் இங்க நான் சாப்பிடுறேன்.
ஆ அவரும் சாப்பிட்றாராம். என்ன ஆ வேற லெவலில் இருக்கு.
வேற லெவல்ல இருக்கு.
உண்மைக்கு நல்லா இருக்குது.
மற்ற கண்டிப்பாக அந்த உதவி கேட்ட பிள்ளைகளுக்கு எதுவும் பொதி வண்டி கொடுக்கணும் வேணாம். குழந்தை உறவு
அது ஒரு அம்மா இல்லை கதைச்சவா.
ஒரு அம்மாங்க வச்சிருக்கிறா. அந்த கதைச்ச உறவுகளுக்கு உங்களால் யார் யார் என்னென்ன செய்யணுமோ,
மற்ற மெக்கேங்க. ஆ அந்த ஆரா
யார் யார் என்னென்ன உதவி செய்யணுமோ எங்க போ மக்கு
ஆ
யார் யார் அந்த உறவுகளுக்கு உதவி செய்ய விரும்புகிறவர்கள் முன் வந்து நீங்கள் தந்தீங்கன்னா கண்டிப்பாக அவர்களை கூப்பிட்டு வச்சு நீங்கள் தாரதை நாங்கள் அவர்களுக்கு தொடர்பில் கொடுப்போம். உண்மைக்குமே சரியான கஷ்டம். இப்பையும் வீடியோவில் கதைச்சிட்டும் ஆனால் இருந்து கதை சொல்லி கொண்டிருந்துச்சுன்னா பார்க்க சரியான ஒரு கவலையாக இருக்குது. அதை நாங்கள் தொடர்ந்து கதைக்கலாதானே. பார்க்குற அனைத்து உறவுகளும் உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு உதவி அதோளுக்கு செய்தால் மழை நேரம் சந்தோஷமாக இருக்கும் எங்களுக்கும். இதோட வீடியோ முடிச்சு கொள்வோமே.
லண்டனமான அந்த வாட்ஸ்அப் நம்பர்
ஆ எங்களுக்கு லண்டன் என்றா எங்க எனக்கு இதை இந்த சாப்பாட்டை போல் எத்தனையோ தரமான தந்திருக்கிறா. சந்தோஷமாக இதில் சாப்பாடு சமைச்சோ இல்லாட்டி கட்டியோ கொடுக்க சொல்லியிருந்தா கட்டித்தான் மழை நேரம் கொடுங்கோன்னு சொன்னவா. நான் தான் அதை சமைச்சு சாப்பாடாக கொடுத்தேனா. உண்மைக்குமே லண்டன் அன்றாக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அவ நினைச்சிருந்தால் எவ்வளவோ செய்திருக்கலாம். ஆனால் எங்கே என்ன நேசித்து அந்த உறவுகளுக்கு சாப்பாடும் பொதியுமாக கொடுத்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கோடான கோடி நன்றி அந்த அன்றாக்கு. இதோட எங்கள்ட வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். எங்கள்ட சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வர நீங்கள் மறக்காமல் கொமெண்ட் பண்ணுங்க. என்னென்ன விஷயம் என்றாலும் கொமெண்ட் மூலம் எங்களை தெரிவிங்கோ. நாங்கள் இதோட மீண்டும் நாளை நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.